முற்பிறவியில யாரெல்லாம் வந்து பாவம் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் இந்த பிறவியில வந்து மாற்றுத்திறனாளிகளா பிறக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷ விதையை தூவிட்டு போயிருக்காரு. படிக்கலனாலும் நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்க வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் நம்ம கொண்டாடி முடிச்சிருக்கோம். ஆசிரியர்கள் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக பல நூறு ஆண்டுகளாக இந்த சமூகத்தை வந்து வழிநடத்தக்கூடியவர்களாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு நமக்கு ஞாபகப்படுத்துது. சென்னையில 2 பள்ளிகள்ல வந்து ஒரு முக்கியமானது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில இருந்து ஒரு ஆளு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல வந்து மூட நம்பிக்கையை விதைக்கிற விதமா பேசிட்டு போயிருக்காரு. அங்க இருந்த ஆசிரியர்கள் வந்து யாருமே வந்து அதை எதிர்த்து குரல் கொடுக்காதப்போ ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து அதை எதிர்த்து தைரியமா குரல் கொடுத்திருக்காரு. அது சர்ச்சையாகவும் வெடிச்சிருக்கு. அந்த நிகழ்வை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ஆசிரியர் என்பவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொதுவான மனநிலை கொண்டவராக இருக்கணும். மாணவர்களுக்கு எது சரியானது எது தவறானதுன்ற பகுத்தறிவை உருவாக்குற விதமாக தான் ஒரு ஆசிரியருடைய செயல்பாடு இருக்கணும். ஆனா இன்னைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒரு மூட நம்பிக்கை நிகழ்வுக்கு துணை போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பள்ளியில அவர் பேசும் பொழுது முற்பிறவியில யாரெல்லாம் வந்து பாவம் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் இந்த பிறவியில வந்து மாற்றுத்திறனாளிகளா பிறக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷ விதையை தூவிட்டு போயிருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு மந்திரம் சொன்னீங்கன்னா நெருப்பு மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அரசியலமைப்பு சட்டப்படி இயங்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்தியா என்பது மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க இந்த ஒரு மூடநம்பிக்கை பேச்சை எப்படி கேட்டுட்டு அங்க நின்றுட்டு இருந்தாங்கன்றது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க இருந்த எந்த ஆசிரியர்களுமே வாயை திறக்கல. ஒரே ஒரு ஆசிரியர், அதுவும் Tamil ஆசிரியர் சங்கர் அப்படின்றவர் தான் இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியில பேசினவருக்கு இவங்கெல்லாம் ஆதரவா இருந்திருக்காங்கன்றது ரொம்பவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில போய் பேசுறவரு, பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டு வந்த பெண் குழந்தைகள் இன்னைக்குதான் படிக்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்க போய் பேசுறவரு என்ன கண்டென்ட்ல பேச போறாரு அப்படின்றத அந்த தலைமை ஆசிரியரும் முன்கூட்டியே கணிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிருக்காரு. அப்போ அங்க இருக்கிற பெண் குழந்தைகள் என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே படிக்கலனாலும் நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா நீங்க வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. இல்ல நீங்க வந்து இந்த கயிறை கட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்தி கிடைக்கும், நீங்க அதனால உங்களோட பரீட்சையை வந்து நல்லா எழுதலாம் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை பரவிட்டு இருக்கு. நீங்க ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஆசிரியர்களுடைய காலை கழுவி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஞானம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை போயிட்டு இருக்கு. இத்தகைய சூழல்ல நம்ம பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்தெடுக்கணும்? ஒரு ஜான்சி ராணி போல, கேப்டன் லட்சுமி போல வீரம் மிக்கவர்களா வளர்த்தெடுக்கணும். ஆனா இன்னைக்கு இங்க நிகழ்வு பாத்தீங்கன்னா தலைகீழா நடந்துட்டு இருக்கு. பெண் குழந்தைகள் படிச்சிட்டு இருக்கிற இடத்துல ஒரு விருந்தினரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அப்ப பேச வைக்கும் பொழுது அவர் என்ன கண்டென்ட்ல பேச போறாரு அப்படின்றத அந்த தலைமை ஆசிரியர் முன்கூட்டியே கணிச்சிருக்கணும். அல்லது நீங்க இதை பத்தி மட்டும் பேசுங்க, இதை பத்தி பேசாதீங்கன்றத கணிச்சிருக்கணும். இப்ப ரெண்டுமே இது செய்யல. மூணாவது விஷயம் என்னன்னா, அவரோட பின்புலம் என்னன்றதை இவங்க ஆராய்ஞ்சிருக்கணும். ஏன்னா இது வந்து அரசு பள்ளி, மக்களுடைய வரிப்பணத்துல செயல்படக்கூடிய பள்ளி, இது ஒரு தனியார் பள்ளி கிடையாது. தனியார் பள்ளியா இருந்தா நீங்க யாரை வேணாலும் கூப்பிடுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, நம்ம விட்டுட்டு போகலாம் ஒரு வகையில. ஆனா அரசு பள்ளின்னும் பொழுது அங்க வேலை செய்யற எல்லா ஆசிரியர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாம் கூலி தொழிலாளர்களுடைய குழந்தைகள், கடந்த 100-150 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி மறுக்கப்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தைங்க தான் இன்னைக்கு வந்து படிக்க வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கலாம்? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாரு. அமெரிக்கால இருக்கிற திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து ஒரு அறிக்கை விடுறாரு, நான் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கேன். அதாவது என்ன குழு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் முறையா நடக்குதா, அதுக்கு முன் அனுமதி வாங்கியிருக்காங்களான்றத செக் பண்றதுக்கு நான் ஒரு குழு அமைக்கிறேன்னு சொல்றாரு. பொதுவாகவே நம்மளுடைய மனநிலை என்னவா இருக்கு, ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம். ஒரு விஷயம் நடக்க போறதுக்கு முன்னாடியே நம்ம எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை. அதுதான் இந்த விஷயத்துலையுமே நடந்திருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயத்த பேசிட்டு போயிருக்காரு. குருகுலம் அப்படின்ற ஒரு கான்செப்டை பேசுறாரு. இவங்களோட குருகுலத்தை பத்தி நமக்கு தெரியாதா? இவங்க குருகுலத்தை வச்சு நடத்தினப்போ எத்தனை பேர் படிச்சாங்க? மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே இருந்த கல்வியை உடைச்சி அனைவருக்குமான கல்வியா மாத்தினதுல எத்தனை பேரோட பங்களிப்பு இருந்துட்டு இருக்கு? நம்ம தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? கல்வி தான். எஜுகேஷன் தான் நம்மளை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை எப்படி ஒரு தலைமை ஆசிரியர், அவங்க படிச்சிருப்பாங்க நிச்சயமா, ஒரு MA பிஎடோ அல்லது ஒரு MSc பிஎடோ MSc எம்எடோ படிச்சிருப்பாங்க. ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி 3 டிகிரி முடிச்சிருப்பாங்க. இதுல ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு பெண், ஒரு பெண்ணா இருந்துகிட்டு ஒரு அரசினர் மகளிர் மேல்நிலை பள்ளியில வேலை செய்யறவங்க இந்த மாதிரியான கருத்துக்களை பரப்புறதுக்கு எப்படி உடந்தையா இருந்திருக்காங்கன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு. நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்கள ஒரு வேற ஒரு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மாத்தி இருக்காங்க. எல்லாம் சரிதான், இது இதோட சரியா போயிடுமா? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நிச்சயமா ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் இதை கண்காணிக்கக்கூடிய குழு அமைக்கணும்னு சொல்லி இருக்கிறது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் திரும்பவும் நடக்காம இருக்கணும். ஸோ இப்போ நம்ம இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப சிம்பிள். அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் முற்போக்கு நிகழ்வுகளாக இருக்கணும். ஏனென்றால் முற்போக்குத்தனம் தான் அறிவியலை வளர்க்கும், மாணவர்களை வளர்க்கும். நீங்க பிற்போக்குத்தனமான கருத்துக்களை நீங்க விதைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது நிச்சயமா மாணவர்களை அறிவியல் ரீதியாக சிந்திக்க விடாம பிற்போக்குத்தனமான சிந்தனைகளுக்கு தான் நமக்கு இட்டு செல்லும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் என்ன சொல்றாரு, 60,000க்கு மேற்பட்ட குருகுலம் இருந்தது அப்படின்றாரு. 60,000க்கு மேற்பட்ட குருகுலம் இருந்ததுன்னா இன்னைக்கு எத்தனையோ தலைமுறையா படிக்காத மாணவர்கள் இருந்துட்டு இருக்காங்களே, ஏன் அவங்களாம் குருகுலத்துல போய் படிக்கல?
ஏன்னா குருகுலத்துல அங்க அவங்களுக்கு அனுமதி இல்லை. அனுமதி இல்லாம ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருந்தவங்க 1900க்கு அப்புறம் கிட்டத்தட்ட இந்த கிறிஸ்டியானிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அல்லது வந்து நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் காமராஜர் போன்றவர்கள், எம்ஜிஆர் போன்றவர்கள், அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், ஜெயலலிதா போன்றவர்கள், இந்த முதலமைச்சர்கள்லாம் உருவாக்குன கல்வி திட்டத்துல நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாரு ஆளுநர் RN Ravi, இங்க இருக்கிற கல்வி திட்டம் வந்து சரியா இல்லை, மாநில கல்வி பாடத்திட்டம் தரமா இல்லை, மத்திய பாடத்திட்டம் தான் தரமா இருக்கு அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை விதைக்கிறாரு. உண்மையை சொல்லணும்னா Tamil நாட்டுல மாநில பாடத்திட்டத்துல படிச்ச மாணவர்கள் மிகவும் திறம்பட இருக்காங்க. பல்வேறு விதமான அறிவியல் நிகழ்வுகள்ல பங்கெடுக்கிறாங்க. பல மருத்துவர்கள் உருவாயிருக்காங்க, பல டாக்டர்ஸ் உருவாயிருக்காங்க. இன்னைக்கு பல சிஇஓக்கள் Tamil நாட்டிலேருந்து போயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு கல்வி திட்டம் தான். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம வந்து அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலனா நிச்சயமாக இந்த மாதிரியான சமூக விரோதிகள், ஏன் நான் இப்படி சொல்றேன்னா சமூகத்துக்கு எதிராக கருத்து பரப்புற எல்லாருமே சமூக விரோதிகளாக தான் இருப்பாங்க. அந்த வகையில இந்த மகாவிஷ்ணு அப்படின்றவர் ஒரு சமூக விரோதியாக தான் நான் பார்க்கிறேன். இறுதியாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஆசிரியர்கள் ஒரு முன்னுதாரணமா நடந்துக்கணும். சில இடங்களில் நிகழக்கூடிய ஒரு சில விஷயங்களை வைத்துக்கொண்டு மட்டும் நம்ம ஆசிரியர் சமூகத்தை வந்து குற்றம் சொல்ல முடியாது. அது ஒரு தனிப்பட்ட இடத்துல நடக்கிற அல்லது ஒரு சூழ்நிலையில நடக்கிற விஷயங்களா இருக்கும். பொதுவாக ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு முற்போக்கு கருத்துக்களை விதைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். முற்போக்கு கருத்துக்களின் மூலமாக அந்த மாணவர்கள் வாழ்க்கையில எப்படி மேல வரணும்ன்ற சிந்தனை உள்ள ஆசிரியர்களா இருக்கணும். அங்க இருந்த எந்த ஒரு பெண் ஆசிரியர்களுமே இதை தட்டி கேட்காதப்போ மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் அதை தட்டி கேட்டிருக்காரு அப்படின்றது ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கு. அதே நேரத்துல அவர் ஒரு Tamil ஆசிரியரா இருக்காருன்றது மேலும் கூடுதல் சிறப்பா இருக்கு. இது ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சமூகத்திற்கு சரியானதா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தி, அப்படி ஒருவேளை ஏதேனும் தவறுகள் ஏற்படும் பொழுது அதை மேலிடத்துக்கு தெரியப்படுத்தி அங்க ஒரு சூழ்நிலையை, ஒரு சரியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது ஒவ்வொரு ஆசிரியருக்குமே கடமைன்றதை நம்ம இந்த கருத்து மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.